தெரிசுந்தர், கவிஞர் தெரிசுந்தர். அக்காவின் உப்பிய வயிறு எல்லோரையும் திகைக்க வைக்கின்ற தலைப்பாக தெரிகிறது. அக்காவென உரிமையுடன் சொல்கிறார் கவிஞர் தெரிசுந்தர். கனல் தெறிக்கும் வார்த்தைகளால் கவிபாட வருகிறார். உப்பிய வயிறை பற்றி தப்பின்றி சொல்லுக, தயங்காமல் பாடுக, நாங்களும் தெரிந்து கொள்கிறோம்.
அக்காவின் உப்பிய வயிறு. உன்னை போல பண்பிலும் இருக்க வேண்டும் என முயற்சி செய்தனால என்னவோ என்னை அவளுக்கு பிடித்தது. ஓடி போய்விட்டால் சிறுக்கி. அம்மா கதறி அழும்போது எந்தன் சைக்கிளின் ரிம்மை பிடித்து பார்த்து பார்த்து இறக்குவதைப் போல அக்கா மார்பில் கத்தியை இறக்கிய வலி. சிறுவயதில் எந்த பொழுதாவது தூங்கிவிட்டு எழும்போது பக்கத்தில் யாருமே இல்லாமல் இருக்கும் பொழுது வரும் அழுகை போல பீறிட்டு அழுகிறேன். உங்களை வெட்ட அப்பாவும் என் வயதுடைய 4 முழ எத்தனை வேட்டிகள் சூழ்ந்திருக்குமோ. போனில் யாருக்கும் எதையும் சொல்லாதே நீ வயிறு உப்பியதையும் விவரத்தையும் சொன்னபோது தயங்கி பெற்றவள் தவிப்பில் இருப்பாளே என சொன்னது தப்புதான். சாதிகள் அருவாளை பார்த்தது. அம்மா கெட்ட வார்த்தை திட்டி ஓடிப்போனே அவளை வெட்டி சாய் என் சொன்னாள். மிச்சமிருக்கும் கையும் இழுத்து கொள்ளுமோ என பயம். நீ ஓடி போய் இருந்தால் என்ன, நடந்து போய் இருந்தால் என்ன? உனக்கு பிடித்து இந்த சாதிப்படிகளை விட்டு தூரச் சென்றிருக்கிறாய். அவர்களை ஒன்றும் செய்யாதீர்கள். அப்பன் காலை பிடித்து கதறி அழுதாலும் முதல் பலியே நான் தான். அதில் ஒன்றும் பயமில்லை, வலியும் இல்லை. உன்னுடைய பிரிவை விட கொடூரமான வழி இல்லை அக்கா. இருந்தாலும் இந்த வெறிக்கு யார் சொன்னாலும் நான் தான் காரணம். சாலையில் எந்த விதிகளையும் மதிக்காமல் விரைந்து போகிறேன். உங்களையும் உன் உப்பிய வயிற்றையும் எப்படியாவது காப்பாற்றுவேன். ஒருவேளை இந்த வேகத்தில் சாலையில் இறந்து போகவும் வாய்ப்பிருக்கிறது. இந்த சாதி அப்பனால் இந்த மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்த பைக் தானே, இதுவும் சாதியின் பரிசு இல்லையா? நன்றி.
ஒரு கவிதை.
நன்றி சார். நன்றி சார்.
தெரி சுந்தரின் தெள்ளு தமிழ் கவிதை கேட்டோம். உப்பிய வயிற்றின் விளக்கம் கவிதையில் தந்தது. காதலுக்கு காதலன், காதலிக்கு காதலன் தந்த பரிசு உப்பிய வயிறா? உப்பிய வயிறு கண்டு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஏனென்றால் அங்கேயும் சாதி படுகொலைகள் தீவிரமடைய போகிறது. உப்பிய வயிறு கண்டு. நன்றி கவிஞரே.